சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பான அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, வல்ல ரஹ்மானுடைய கட்டளையை நிறைவேற்றுவான் வேண்டி நாம் எல்லோரும் தலை சிறந்த நாட்களிலே உள்ள இந்த ஜும்ஆவுடைய தினத்திலே நாம் எல்லோரும் இங்கே வருகை தந்திருக்கிறோம். வல்ல ரஹ்மான் அதற்கான பிரதிபலனை நம்மவர்களுக்கு அல்லாஹ் முழுமையாக தர ஆரம்பமாக துஆ செய்து கொண்டு, அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் ஓர் அளவிற்கு இஸ்லாத்தையும் ஷரீஅத்தையும் அடிப்படையான விஷயங்களை நாம் எல்லோருமே கண்டிப்பாக அறிந்துதான் வைத்திருக்கிறோம். அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் செயல்படுத்துவதில் தான் நாம் சுணக்கம் காட்டுகின்றோம் அல்லது யோசிக்கின்றோம் அல்லது எதற்காக வேண்டி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மனோநிலைக்கு நாம் வருகின்றோம். யாருக்கும் தெரியாமலாம் இல்லை, மார்க்கம் யாருக்கும் தெரியாமல் இல்லை. செயல்படுத்துவதில் இப்படிப்பட்ட சில எண்ண ஓட்டங்கள் நம்முடைய உள்ளங்களிலே இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே நாம் இங்கே சொல்ல போகிற அந்த செய்தி நினைவூட்டுகின்ற செய்திதான். நமக்கு தெரியாத செய்தி ஒன்றும் கிடையாது. நினைவூட்டுகின்ற அடிப்படையிலே இன்ஷா அல்லாஹ் நாம் இங்கே இந்த ஜும்ஆவுடைய உரையை ஒரு தலைப்பின் கீழே இன்ஷா அல்லாஹ் நமக்கு மத்தியிலே நாம் பரிமாறிக்கொள்வோம். அன்பிற்கினியவர்களே, ஐநா சபை நமக்கெல்லாம் தெரியும். ஐக்கிய நாடுகள் சபைன்னு சொல்லுவோம், ஐநா சபைன்னு சொல்லுவோம். இல்லை, அந்த ஐநா சபை இருக்கிறதே இன்னைக்கு அக்டோபர் முப்பத்தி ஒண்ணுங்களா? இந்த அக்டோபர் மாதத்தினுடைய ஒன்றாம் தேதி இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஒன்றாம் தேதியை International Day of Older Persons, அதாவது முதியோர் முதியோர் தினம் என்று சொல்லி சர்வதேச அளவிலே அதை கொண்டாட சொல்லி, அதை பெருமைப்படுத்த சொல்லி, அதை ஒவ்வொரு ஆண்டும் அந்த தினத்தை ஐநா சபை உலக சர்வதேச உள்ள உலக உலக நாடுகள் எல்லாம் அதை அனுசரிக்கிறது, கொண்டாடுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையிலே அன்பிற்கினியவர்களே, குளோபல் ஏஜ் வாட்ச் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பு அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு புள்ளி விவரத்தை சேகரிக்கிறாங்க. என்ன புள்ளி விவரம்னு சொன்னா, இந்த முதியோர் அப்படிங்கிற இந்த விஷயத்தை முன்னாடி வச்சு ஒரு சிறந்த நாடு அப்படின்னு சொன்னா முதியோர்கள் வாழ தகுந்த நாடு எது, எந்தெந்த நாடுகள் அப்படிங்கிறத என்ன செய்றாங்கன்னு சொன்னா ஒரு ஆய்வு ஒன்று செய்யறாங்க. இந்த குளோபல் ஏஜ் வாட்ச் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அமைப்பு ஒரு அப்படி ஒரு சர்வதேச அளவில் ஒரு ஆய்வு ஒன்றை செய்கிறார்கள். அந்த ஆய்வை செஞ்சுட்டு கடைசியா அவங்க எந்த நாட்டுக்கு முதலிடம் கொடுத்தார்கள் என்று நாம் பார்க்கிற பொழுது, அதாவது முதியோர்கள் வாழ தகுந்த நாடு என்ற அந்த செய்திக்கு முதலிடம் கொடுத்த நாடு எது அப்படின்னு சொன்னா நார்வே நாட்டிற்கு முதலிடத்தை கொடுத்திருக்கிறார்கள். நார்வே. அன்பிற்கினியவர்களே, நம்ம இந்தியாவையும் அந்த கணக்கிலே எடுத்துக்கொண்டார்கள். தொண்ணூத்தி ஒன்பது நாடுகள் அவங்க சர்வதேச அளவில் ஆய்வு செய்தது. அதில் இந்தியாவையும் ஒரு நாடாக கணக்கெடுத்துக் கொண்டார்கள். இந்தியாவிற்கு அவர்கள் கொடுத்த இடம் என்ன தெரியுமா அன்பிற்கினியவர்களே? அறுபத்தி ஒன்பதாவது இடம். முதியோர்கள் வாழ தகுந்த நாடு என்ற அடிப்படையிலே முதலாவது இடம் நார்வே நாட்டிற்கு, அறுபத்தி ஒன்பதாவது இடம் இந்தியாவிற்கு என்று சொல்லி அந்த குளோபல் ஏஜ் வாட்ச் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அமைப்பு ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க அப்படிங்கிறது நாம அநேகமா நாம கூட தெரிஞ்சு வச்சிருப்போம். நம்ம சொல்ல வர்ற செய்தி என்னன்னு சொன்னா, அன்பிற்கினியவர்களே, பொதுவாகவே முதியோர்கள் அப்படின்னு சொன்னா அவங்கள பெற்றோர்களைத்தான் என்று நாம் பார்ப்போம். ஏன்னா அவங்களுடைய பிள்ளைகள் அவங்க கடந்த காலத்தில் உள்ள விஷயங்களை அப்படி போயிட்டு பிள்ளைகள் தான் இன்னைக்கு இருப்பாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த பெற்றோர்களை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் நாம் சில பரிமாற்றங்களை செய்து கொள்ளுவோம். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல பதினேழாவது அத்தியாயத்தில இருபத்தி மூணாவது வசனத்தில பெற்றோர்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். நிறைய இடங்கள்ல குர்ஆன் நிறைய இடங்கள்ல பேசுறான். குறிப்பா நாம சொல்லுற இந்த பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனம், அதுக்கடுத்து இருபத்தி நாலாவது வசனத்திலேயும் அல்லாஹ் அந்த பெற்றோர்களை பற்றி பேசுறான். என்ன சொல்றான் அப்படிங்கிறதா இன்ஷா அல்லாஹ் நாம ஒரு சில அந்த வசனம் சொல்லுகிற செய்திகளை நமக்கு மத்தியில் நாம் பரிமாறிக்கொள்ளுவோம். அந்த வசனத்துல நாம முதலாவது நாம பார்க்கிற செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் முதல்ல அந்த வசனத்தை எடுத்து சொன்ன உடனே சொல்றான், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு.
அல்லாஹ் உங்களுக்கு கண்டிப்பா முடிவு செஞ்சு சொல்லிட்டான். அல்லாஹுடைய உத்தரவு, அல்லாஹுடைய உத்தரவு, அல்லாஹ் முடிவு செய்து உங்களுக்கு இதை சொல்லுகின்றான். என்ன சொல்றான்? நீங்கள் அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. நீ அல்லாஹை தவிர வேற யாரையும் நீங்க வணங்கக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவை அல்லாஹ் போடுறான். நாம் எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், இதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அல்லாஹ்வை தவிர வேற ஒன்றை வணங்கலாம் அப்படின்னு சொன்னா அங்க முஃமினா இருக்க முடியாது அப்படிங்கிறது நாம எல்லோரும் தெரிந்திருக்கிற செய்தி. இதை சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் உடனே பெற்றோர்களுக்கு வர்றான். இப்போ தன்னை பற்றி சொல்லிவிட்டு தனக்குத்தான் எல்லோரும் வணங்க வேண்டும் என்கிற செய்தியை சொல்லிவிட்டு அடுத்த செய்தியாக நான் சொன்னா உடனே பெற்றோர்களிடத்திலே கொண்டு வருகின்றான். வபில் வாலிதைனி இஹ்சானா, வபில் வாலிதைனி இஹ்சானா என்று சொல்லி என்ன செய்யறான்னு சொன்னா, ரெண்டாவது பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்ய வேண்டும். நம்ம எல்லாருமே பிள்ளைங்க தாங்க, நாம் எல்லாருமே பிள்ளைகள் தான். சில பேர் வேண்டுமானால் பெற்றோராக ஆகாமல் இருக்கலாம். சின்ன பிள்ளைங்க, இன்னும் கல்யாண திருமணம் ஆகாதவங்க அல்லது இன்னும் குழந்தை பேரை பார்க்காதவங்க வேண்டுமானால் பெற்றோராக ஆகாமல் இருக்கலாம். ஆனால் நாம எல்லோருமே பெற்றோர்கள் தான், நாம் எல்லோருமே பிள்ளைகளும் தான். பெற்றோர்கள் மட்டுமல்ல, பிள்ளைகளுமாகவும் இருக்கிறோம். நமக்கு அல்லாஹ் சொல்றது என்ன? பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அந்த வசனத்துல ரெண்டாவது செய்தியை சொல்றான். அடுத்து மூன்றாவதாக அதே வசனத்திலே சொல்றான், இம்மா யபுலுகன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா. அந்த பெற்றோர்கள் தாய் தகப்பன் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேர்த்துல ஒருவரோ அவ் கிலாஹுமா அல்லது ரெண்டு பேருமோ, ரெண்டு பேருமே அல்லது ஒருவரோ உங்களிடத்திலே வயது முதிர்ந்து இருப்பார்கள் என்று சொன்னால், வயசாகிடுச்சுப்பா அவங்களுக்கு, அவங்களுடைய வயது முதிர்ந்த வயது, தள்ளாத வயதுல இருக்கிறாங்க, சுயமா செயல்படக்கூட அவங்களால முடியாத ஒரு நிலை. அது மாதிரியான நிலையில உங்கள்கிட்ட அந்த பெற்றோர்கள் ஒருவரோ இருவரோ இருக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்றான், ஃபலா தகுல் ஃபலா தகுல் உஃபின் லஹுமா. அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க, ரொம்ப கடுமையா என்ன செய்யறான்னு சொன்னா அந்த வார்த்தையை சொல்றான், நீங்கள் அந்த வயதான பெற்றோர்களை சீ என்று கூட சொல்லாதீர்கள். நாம அடிக்கடி கேள்விப்பட்ட செய்தியா தான் இருக்கும். சீ என்று கூட சொல்லாதீர்கள் நீங்கள் அந்த பெற்றோர்களை. பிள்ளைகளுக்கு அல்லாஹ் எவ்வளவு உத்தரவு போடுறான் அப்படிங்கிறத நாம இங்க யோசிக்க வேண்டிய செய்தி. அப்படி கூட நீங்க சொல்லாதீங்க. அப்படி உத்தரவை போட்டுட்டு அதற்கடுத்து அல்லாஹ் அதே வசனத்துல இன்னும் பேசுறான். அல்லாஹ் உஃபின் வலா தன்ஹருஹுமா, அவர்களை நீங்கள் விரட்டவும் வேண்டாம்.
வயசாயிட்டாவே என்ன ஆகும்னு சொன்னா அவங்க சின்ன பிள்ளையா மாறி போயிடுறாங்க. சின்ன பிள்ளைகளுடைய தன்மை என்னவோ, சின்ன பிள்ளைங்க என்னென்ன தன்மைகள்ல இருப்பாங்களோ அதே தன்மைக்கு அந்த தள்ளாத வயதிலே என்ன செய்றாங்கன்னு சொன்னா அவர்களும் அந்த இடத்துக்கு வந்து விடுகிறார்கள். சின்ன பிள்ளை எப்படி அடம் பிடிக்குமோ அதுபோல வயதான பெற்றோர்களும் சில விஷயங்கள்ல அடம்பிடிக்கத்தான் செய்வாங்க. சின்ன பிள்ளைகள் எப்படி நல்லது கெட்டது தெரியாம சில அசிங்கங்களை செய்து விடுகிறதோ சில அசிங்கங்களை செய்து விடுகிறதோ நாம பொறுத்துக்கிறோம் இல்லை, நம்ம புள்ள நம்ம புள்ள தானே செஞ்சிருக்கு, நம்மள சுத்தப்படுத்திடுவோம், செய்யறோமா இல்லையா? அது போன்று அந்த வயது முதிர்ந்த காலத்திலே அது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் வரும். நம்ம உதாரணத்துக்கு ரெண்டு சொல்றோம், நிறைய விஷயங்கள் இப்படி அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய நடவடிக்கை, அப்படி நிறைய நிறைய என்ன செய்யும் சொன்னா எல்லாம் பிள்ளைகள் மாறியே மாறி போயிடும். நீங்க பிள்ளைகளை எப்படி நீங்கள் விரட்டி அவர்களை திருத்த நினைக்கிறீர்களோ அப்படி நீங்கள் உங்களது பெற்றோரை நீங்கள் விரட்ட வேண்டாம். ஏன்னா பிள்ளைங்கிறவன் வளர்ந்து வர வேண்டும், அவன் வாழ்க்கையில் நல்லவனாக இருக்க வேண்டும், பல சாதனைகளை செய்ய வேண்டும், பல லட்சியங்களை அடைய வேண்டும். அதற்காக வேண்டி நீங்கள் அந்த பிள்ளைகளை விரட்டலாம், இல்ல என்ன செய்யலாம், நீங்க அவர்களை கண்டிக்கலாம், தண்டிக்கலாம். ஆனால் இப்பொழுது வயது முதிர்ந்து போய் சிறு பிள்ளையாக இருக்கிற உங்களது பெற்றோர்களை வலா தன் ஹர்ஹுமா, அவர்களை நீங்கள் விரட்டவே வேண்டாம். நல்லா சொல்லுங்க, அவங்க செய்யறத என்ன செய்யணும்னு சொன்னா அவங்கள்ட்ட இதமா சொல்லுங்க, அவங்க விளங்கிக்கிற மாதிரி சொல்லுங்க. விலங்குலையா விட்டுடுங்க, விலங்குலையா விட்டுடுங்க. ஏன்னா வயசாகி போச்சு, அவங்களால அவ்வளவுதான், அதை அவ்வளவுதான் கிரகிக்க முடியும், அவ்வளவுதான் உள்வாங்க முடியும் அப்படிங்கிற மனோநிலைக்கு பிள்ளைகளாகிய நீங்கள் வந்து விட வேண்டும் அப்படிங்கிறது அல்லாஹுடைய உத்தரவாக இருக்கிற நண்பிற்கினியவர்களே. அடுத்து அல்லாஹ் இன்னும் அந்த வசனத்துல பேசுறான், வகுல் லஹுமா கவுலன் கரீமா, வகுல் லஹுமா கவுலன் கரீமா. நீங்க எப்படி பேசுறது தெரியுமா? அவங்க சின்ன பிள்ளையா மாறிட்டாங்க, சில அசிங்கங்களை பண்றாங்க, அல்லது தொண தொண தொணன்னு சில சில பெற்றோர்கள் பேசிக்கிட்டே இருப்பாங்க. வயசாகி போச்சா என்ன செய்வாங்கன்னு சொன்னா தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்களுக்கு இயல்பா வந்துடும், அது இயல்பா அப்படியே வந்துடும். அதுக்காக வேண்டி நீங்க அவங்களை விரட் விரட்டுறது விரட்டாம இருக்கிறது மட்டும் இல்ல, மனசுக்குள்ள நீங்க என்ன செய்யக்கூடாது, அவர்களை பற்றி கீழ்த்தரமான எண்ணங்களை கொண்டு வந்து வார்த்தைகளை சமீப எப்பயாவது பொறுத்துக்க முடியாம கூட வார்த்தைகளை நீங்கள் விட்டு விடாதீர்கள், வார்த்தைகளை நீங்கள் விட்டு விடாதீர்கள். அசிங்கமான கேவலமான அவர்கள் நொந்து போகிற மனம் கஷ்டப்படுகிற அது மாதிரியான வார்த்தைகளை நீங்கள் விட்டு விடாதீர்கள். நீங்க எப்படி பேசுறது தெரியுமா? எவ்வளவு அவர்கள் எப்படி நடந்து கொண்டாலும், அவங்க எப்படித்தான் நடந்துகிட்டும், எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும்,
நீங்கள் கௌலன் கரீமா, சங்கையான வார்த்தைகளையே, அவன் என்ன செய்யுங்கன்னு சொன்னா, நீங்கள் சங்கையான வார்த்தைகளையே கண்ணியமான பேச்சுக்களையே உங்களது பெற்றோர்களிடத்திலே நீங்கள் பேசுங்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவுங்க. நம்ம எல்லாம் தெரிஞ்சவங்க தான். ஆனாலும் கூட நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அதை செயல்படுத்துவதில் தான் நமக்கு சில சிக்கல்கள் அவ்வப்பொழுது வந்து விடுகிறது. அது உண்மைதானுங்களே. நாம யாருமே அதுல மறுக்க மாட்டோம். இந்த விஷயத்தை நாம மறுக்க போறதில்லை. செயல்படுத்துறதுல கொஞ்சம் நமக்கும் கொஞ்சம் கோபதாபங்கள் இருக்கு, நமக்கும் வேலை வெட்டிகள் இருக்கும், நமக்கும் மனைவி மக்கள் அப்படின்னு இருப்பாங்க. அது மாதிரியான ஒரு சூழல்ல அந்த பிள்ளை என்ன செய்வான்னு சொன்னா சில நேரங்கள்ல கடிந்து கொள்வான், வார்த்தைகளை விட்டு விடுவான். எனவேதான் அல்லாஹ் என்ன பண்ணான்னு சொன்னா இவனுடைய மனநிலையை உணர்ந்து அல்லாஹ் சொல்றான், கௌலன் கரீமா, நீ அவங்கள்ட்ட எப்படி பேசணும், ரொம்ப கண்ணியமாக, குல் லஹுமா, அந்த ரெண்டு பேரிடத்திலேயும் பேசுங்க, கௌலன் கரீமா, கண்ணியமான வார்த்தைகளாக நீங்கள் பேசுங்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா அந்த வசனத்திலே இப்படி ஒரு செய்தியை சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அடுத்து வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா ஒரு ஐந்து செய்தி நாம் இப்ப சொல்லியிருக்கோம். அதற்கடுத்து அடுத்த வசனம் இப்பொழுது அதே பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனம். அந்த இருபத்தி நாலாவது வசனத்துல வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா இன்னும் சில உத்தரவுகளை நமக்கு போடுகின்றான். வஹஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா. நீங்க எப்படி நடந்துக்கணும் தெரியுமா அவங்கள்ட்ட, நீங்க அவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும் தெரியுமா சொல்றான். ஒரு பறவை, ஒரு கோழினே வச்சுக்கோங்க, நிறைய பறவைகள் இருக்கு. உதாரணத்திற்கு ஒரு கோழி எடுத்துக்குவோம். கோழிக்கு இப்ப அட அடகாத்து அடகாத்து குஞ்சுகள் பொரித்து இருக்கிறது. குஞ்சுகள் ஒரு எட்டு குஞ்சு பத்து குஞ்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, குஞ்சுகள் பொரித்து இருக்கிறது. இப்ப அந்த கோழி என்ன செய்யுங்க, தன்னுடைய ரெக்கையை அப்படியே விரிக்கும், தன்னுடைய இறக்கையை அப்படியே விரிக்கும். விரிச்ச உடனே என்ன செய்யுங்க, அந்த குஞ்சுகளுக்கு தெரியும் ரெக்கையை விரிச்சா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரியும். உடனே எல்லா குஞ்சுகளும் என்ன செய்யும்னு சொன்னா உள்ளே வந்து அப்படியே என்ன செய்யுங்க, இடம் இடம் பிடிச்சு கொள்ளும். உடனே ரெக்கையை அப்படியே வச்சு மூடிக்கும். அன்பிற்கினியவர்களே, இது எந்த அடிப்படையிலேன்னு சொன்னா ரஹமத் என்ற அடிப்படையிலே, கருணை என்ற அடிப்படையிலே அல்லாஹ் அந்த பறவைகளுக்கும் அப்படி ஒரு தன்மையை கொடுத்திருக்கிறான். திடீர்னு பருந்து பறக்கும், பருந்து வரும், அல்லது ஒரு காகம் வரும். உடனே என்ன செய்யும்னு சொன்னா அந்த கோ அந்த கோழி உடனே என்ன செய்யும்னு சொன்னா ஒரு ஒரு சத்தம் விடும். சத்தம் விட்ட உடனே அந்த குஞ்சுகளுக்கு விளங்கும். உடனே ஓடி வந்து எல்லாம் உள்ள பூந்துக்கும், அங்கங்க அப்படியே மறைஞ்சுக்கும். அப்படியே இந்த இது மாதிரியான ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்றான், இப்போ உங்க பெற்றோர் அவர்கள் குஞ்சுகளாக ஆகிவிட்டார்கள். அவங்க என்ன ஆயிட்டாங்க? அவர்கள் நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அவங்க இப்போ குஞ்சுகளாக பிள்ளைகளாக இருக்கிறார்கள். நீங்கள் உங்களது ரக்கைகளை அப்படின்னு சொன்னா நீங்கள் உங்களது கருணை பார்வையை உங்களது கருணை பார்வையை என்ன செய்யுங்கன்னு சொன்னா அந்த குஞ்சுகளை அணைப்பதை போன்று உங்களது பெற்றோரை நீங்கள் அரவணைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் எவ்வளவு அற்புதமா சொல்றான் பாருங்க. ஆனா நம்மளாம் யோசிக்கணும். அன்பிற்கினியவர்களே, நாம் எல்லாம் மூமின்கள், முஸ்லீம்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள். நிச்சயமாக நம்முடைய பெற்றோர்களை, நம் வயது முதிர்ந்த பெற்றோர்களை கண்டிப்பாக நாம் எல்லாம் என்ன செய்ய மாட்டோம்னு சொன்னா, ஒரு இஸ்லாமியனாக இருக்கக்கூடிய நாம் கண்டிப்பாக விரட்ட மாட்டோம், கண்ணிய குறைவாக நடத்த மாட்டோம் என்பது நிதர்சனமான உண்மை அன்பிற்கினியவர்களே. இருந்தாலும் ஒரு நினைவுபடுத்துகின்ற செய்தியாக அல்லாஹ் திரும்பவும் சொல்றான், இன்னொரு செய்தியை சொல்றான் பாருங்க. வகுல்ல வஹஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, கருணை பார்வையோடு அவர்களை நீங்கள் உங்கள் ரக்கைகளை கொண்டு அப்படியே அணைத்துக் கொள்ளுங்கள். நீங்க இன்னொரு செய்தியை மனசுல வச்சுக்கோங்க, தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டே இருங்கள் அந்த பெற்றோருக்காக வேண்டி. அந்த பெற்றோருக்காக வேண்டி அவங்க வயது முதிர்ந்திருந்தாலும் சரி, அவர்கள் இன்னும் கொஞ்சம் வாலிப மிடுக்கோடு அப்படி இருந்தாலும் சரி, அவர்கள் இன்னும் எப்படி திடகாத்திரமான நிலை இருந்தாலும், அவர் என்ன நிலையில் இருந்தாலும் நீங்கள் ஒன்று மனசுல வச்சுக்கிங்க. என்ன அடுத்து அல்லாஹ் சொல்றான், அதே வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. நீங்கள் அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனையை செய்து கொண்டே இருங்கள். கொஞ்சம் மனசை தொட்டு நாம் எல்லாம் பார்க்கணும், நாமெல்லாம் மனசை தொட்டு பார்க்கணும். கண்டிப்பா என்னுடைய பெற்றோருக்காக வேண்டி ஒரு நாளிலே ஒரு முறையாவது நான் என்னுடைய பெற்றோருக்காக வேண்டி துஆ செய்கின்றேனா, என்னுடைய பெற்றோருக்காக வேண்டி நான் துஆ செய்கின்றேனா என்று நாம் நம்முடைய மனதை தொட்டு பார்க்க வேண்டும் அன்பிற்கினியவர்களே. ஆனா அல்லாஹ் உத்தரவு போடுறான், உங்களுக்கு உங்களது வாழ்க்கை முடிகின்ற வரை, நீங்க ஹயாத்தோடு இருக்கிற வரைக்கும், உங்களுக்கு நினைவு இருக்கின்ற வரை, உங்களுக்கு நினைவு இருக்கின்ற வரை நீங்க உங்களது பெற்றோருக்கு இந்த துஆவை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள். எப்படி? ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. என்ன பொருள் அப்படின்னு சொன்னா, ரப்பே எனது பெற்றோர் என்னை சிறு வயதிலே எப்படி என்னை அரவணைத்து பாசத்தை காட்டி பிரியத்தை ஊட்டி என் மீது மிக மிகுந்த கவனத்தோடு என்னை வளர்த்தார்களோ, ரப்பே எனது பெற்றோர்களை அவர்கள் மீது நீ கிருபை காட்டுவாயாக. அவர்கள் என்னை வளர்த்ததை போன்று, என் மீது கிருபை காட்டியதை போன்று ரப்பே தினம் தினம் என்னுடைய பெற்றோருக்கு உலகத்தில் இருந்தாலும் சரி மறைந்து போனாலும் சரி அவர்களுக்கு நீ இந்த கிருபையை ரஹமத்தை செய்து கொண்டே இருப்பாயாக என்ற பிரார்த்தனை தினம் தினம் நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் நமக்கு உத்தரவிடுவதை நாம் இங்கே நினைவு கூற வேண்டியிருக்கிறது அன்பிற்கினியவர்கள். இந்த ரெண்டு வசனத்துல இந்த செய்திகள் அன்பிற்கினியவர்களே. அதே போன்று பாருங்க, நம்ம இன்னொரு வசனத்தை பார்க்கிறோம். குர்ஆனுடைய இன்னொரு வசனம் பனிரெண்டாவது அத்தியாயம் நூறாவது வசனம். பனிரெண்டாவது அத்தியாயம் சொன்னாவே நமக்கு தெரியும், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை பேசுகின்ற வரலாறை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அத்தியாயம். அந்த அத்தியாயத்துல அல்லாஹ் சொல்றான், வரஃபஅ அபவைஹி அலல் அர்ஷ், வரஃபஅ அபவைஹி அலல் அர்ஷி. எப்படி அந்த என்ன சொல்றான்னு சொன்னா, இன்னும் அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பெற்றோரை அரியாசனத்தின் மீது உயர்த்தி அமர்த்தினார் அல்லவா, அது போன்று உங்களது பெற்றோர்களை எப்பொழுதுமே உயர்வாகவே வையுங்கள். உங்களது பெற்றோரை நீங்கள் உயர்வான இடத்திலேயே வையுங்கள். இன்னைக்கு நம்ம மனைவிக்கு முதலிடம் கொடுக்கிறோமா, அல்லது என்னுடைய தாய்க்கு முதலிடம் கொடுக்கிறோமா, எனது நண்பனுக்கு முதலிடம் கொடுக்கின்றேனா, இல்லை எனது பெற்றோருக்கு நான் என்னுடைய தகப்பனுக்கு நான் முதலிடம் கொடுக்கின்றேனா என்கின்ற இது போன்ற என்ன செய்யணும்னு சொன்னால் பறந்து பறந்து சொல்லி அப்படி பார்த்துட்டே இருக்கணும். ஏன்னா நேரம் குறைவு. அன்பிற்கினியவர்களே, இப்படி நாம் யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால் இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய கிஸ்ஸா நம்ம அல்லாஹ் எதுக்கு சொல்றான்? அவர் எப்படி சிம்மாசனத்திலே அமர்த்தி அழகு பார்த்தாரோ, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் யாருங்க? ஒரு நாட்டின் நிதியமைச்சராக வந்தவர்கள். அல்லாஹ்விடத்துல கேட்டே வாங்கினாங்க. அல்லாஹ்விடத்துல ரப்பே என்னை நிதியமைச்சரா மாத்து அப்படின்னு சொல்லி கேட்டே வாங்கினாங்க. அந்த நிதியமைச்சருக்கு இருக்கிற ஆசனத்திலே, அந்த அரியாசனத்திலே தன்னுடைய பெற்றோரை அமர்த்தி அழகு பார்த்தவர்கள் தான் என்று சொல்லி அல்லாஹ் இந்த இந்த வரலாறை சொல்லி, உங்களது பெற்றோரையும் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னா உயர்வாகவே நீங்கள் வைத்திருங்கள், அவர்களுக்கு நீங்கள் எப்பொழுதுமே முதலிடத்தை தர வேண்டும் என்று சொல்லி இந்த வரலாற்றின் மூலம் நமக்கு அல்லாஹ் சொல்லுவதை பார்க்கணும். அன்பிற்கினியவர்களே, நாம் நட்பு கொள்வதற்கு உலகத்திலேயே மிகச் சிறந்தவர்கள் என்று சொன்னால், உலகத்தில் நிறைய நட்புகள் இருக்கு, நிறைய நட்புகள் இருக்கு. மிகச்சிறந்த நட்பு கொள்வதற்கு தகுதியானவர்கள் என்று சொன்னால் நம்முடைய தாயும் நம்முடைய தந்தையும் தான். அவர்கள் தான் நட்புக்கு முதல் முதலுக்கு சொந்தக்கா முதலாவதாக சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள் என்பதை மேலே இருக்கிற அந்த வரலாறு நமக்கு சொல்லுகிற செய்தியாக இருக்கிறது. இறைவனின் இறைவனுடைய இந்த கட்டளைகளை ஏற்று பெற்றோரு பெற்றோருக்காக வேண்டி நாம் நன்மைகளை செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிய வேண்டும். அன்பிற்கினியவர்களே, இந்த ஒரே ஒரு செய்தியை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன், நேரம் குறைவு. அன்பிற்கினியவர்களே, வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்ம நமக்கெல்லாம் நல்ல பாக்கியங்களை கொடுக்கணும். ஒரு மூன்று பிரார்த்தனைகள் இருக்கிறது. அல்லாஹ் அந்த பிரார்த்தனைகளை அப்படியே அங்கீகரித்துக் கொள்கிறான். மூன்று நபருடைய பிரார்த்தனையை அல்லாஹ் அப்படியே அங்கீகரித்துக் கொள்கிறான். முதலாவது பிரார்த்தனை யாருன்னு சொன்னா அநீதம் இழைக்கப்பட்டவர். அநீதம் இழைக்கப்பட்டவர் கையேந்திட்டாருன்னு சொன்னா அல்லாஹ் உடனே அங்கீகரித்து விடுகின்றான். அதே போலத்திலே ஒருவர் பயணத்திலே இருக்கிறார், பயணத்திலே இருக்கிறார், பயண நேரத்தில் அவர் செய்கின்ற பிரார்த்தனை அல்லாஹ் உடனே அப்படியே அங்கீகரித்துக் கொள்ளுகின்றான். மூன்றாவதாக சொன்னாங்க, பிள்ளைகளுக்கு எதிராக, வார்த்தைகளை நம்ம கவனிக்கணும், பிள்ளைகளுக்கு எதிராக பெற்றோர் செய்கின்ற பிரார்த்தனையை அல்லாஹ் மறுப்பதே இல்லை, உடனே ஏற்றுக்கொள்ளுகின்றான் அல்லாஹ், உடனே ஏற்றுக்கொள்ளுகின்றான் அல்லாஹ் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற செய்தி திருமிதியில பதிவாகி இருக்கிற செய்தியாக பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, பெற்றோர்களுடைய அந்த பதுஆவிற்கு நாம் ஆளாகிவிடக் கூடாது என்பது நாம் இங்கே கவனிக்கிற செய்தியாக இருக்கிறது. ஆக அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் கடைசியாக சொன்ன ஒரு செய்தியை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். அனிஷ்குருலி வலி வாலி தைக்க, மூணாவது அத்தியாயம் பதினாலாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், எனக்கு நீங்கள் நன்றி பாராட்டுங்கள். யாருக்குங்க? என்னை படைத்து பரிபாலித்து வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய ரப்பா ரப்பான உங்களை படைத்திருக்கக்கூடிய ரப்பை நீங்கள் ரப்புக்கு நீங்கள் நன்றி பாராட்டுங்கள். அது மட்டும் இல்ல, வலி வாலி தைக்க, உங்களை பெற்றெடுத்த தாய்க்கும் தகப்பனுக்கும் நீங்கள் நன்றி பாராட்டுங்கள். இந்த விஷயத்தை பேசினா நிறைய பேசலாம், இந்த விஷயத்தை பேசினா நாம இன்னும் நிறைய பேசலாம். ஆக அன்பிற்கினியவர்களே, நமக்கெல்லாம் நினைவு இருக்கும், அடிக்கடி நம்ம ரமலான்ல கூட அந்த செய்திகளை நம்ம கேட்டிருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர்ல ஏறுகிற பொழுது மூன்று ஆமீன் சொன்னார்கள் என்று. அதிலே ஒரு ஆமீன், நான் சுருக்கமாக வந்து விடுகிறேன், அதிலே ஒரு ஆமீன் என்னன்னு சொன்னா, பெற்றோரில் இருவரையோ அல்லது ஒருவரையோ நாம் பெற்றிருந்து, நம்ம கூட இருக்கிறாங்க, அப்படி பெற்றிருந்து அவர்கள் நாம் சுவனம் செல்வதற்கு நாம் சுவனம் செல்வதற்கு உரியவர்களாக அவர்களை நாம் வைத்திருக்கவில்லை என்று சொன்னால் நாசமடையட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க செய்திருக்கிற அந்த பத்வாவையும் செய்த பத்வா யாருங்க? பத்வா செஞ்சது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அதற்கு ஆமீன் சொன்னது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க என்பதை மனதிலே நிறுத்திக் கொள்வோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் உலகில் உண்டான எல்லா மக்களுக்கும் பெற்றோர்களை மதித்து நடக்கக்கூடிய, கண்ணியமாக வைத்திருக்கக்கூடிய நல்ல பாக்கியங்களை அல்லாஹ் தந்து அருள் அளிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.